என்னது ஏன் பொண்டாட்டி அப்பா இறந்தது இந்த மாசமா, சும்மா போமா ஏய் அப்படின்னு சாக்காயிட்டாரு பிரஜினே. அந்த அளவுக்கு சாண்ட்ரா காலையில் ஒரு நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. ஏன் அந்த வேர்டு நடிப்புன்னு யூஸ் பண்றேன்னா, சாண்ட்ரா வந்து எல்லாரும் தன்னை பார்க்கணும், அதுக்கு ஏதோ ஒரு வேர்டு சொல்லுவாங்களே, எல்லாரும் தன்னை பார்க்கணும், எல்லாரும் வந்து தான் சோகமா இருக்கேன்னு நினைக்கணும், இல்லை எல்லாரும் ஏதாவது பண்ணணும், அந்த இதை கிராப் பண்ணணுன்றதுக்காக பயங்கரமா இது பண்றாங்க. ஸோ இன்னைக்கு காலையிலிருந்து பயங்கர சோகமா இருக்காங்க. திவ்யா வந்து போய் ஒரு காமெடி பண்ணணும் அப்படின்ற வயசுல பேச ட்ரை பண்ணும்போது, நீங்க காமெடி பண்ணாதீங்க, என்னை வச்சு காமெடி பண்ணாதீங்க அப்படின்னு கோவமா சொல்லிட்டாங்க போல் இருக்கு. அதை அப்படி பேச்ச நிப்பாட்டிட்டாங்க திவ்யா. சோகமா போய் ஓரமா மூலையில உட்காந்துருக்க சாண்ட்ராட்ட போய் ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும், எங்க அப்பா இறந்தது இந்த மாசம், நீங்க அது தெரியாம நான் அந்த சங்கடத்துல இருக்கேன், அது தெரியாம நீங்க என்கிட்ட காமெடி பண்றீங்க அப்படின்னு கத்த, சம்பந்தமே இல்லாம கத்த திவ்யா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போய் பிரஜின்ட்ட கேட்கறாங்க, அவங்க அப்பா இறந்து இந்த மாசமாவே. வர்றதுக்கு முன்னாடியே பிரஜின்ட்ட பேசிட்டு வராங்க. பிரஜின் சொல்றா, தயவுசெய்து போகாத அந்த சைடு, மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடு. ஆனா பிரஜினுக்கு தெரியுது, ஆஹா இது ஏதோ புதுசாக கண்டென்ட் உட்காந்துருக்கு மேடம், நம்ம வந்து இதுக்கு வந்து செவி சாய்க்க கூடாது அப்படின்னு பிரஜினுக்கு தெளிவாக தெரியுது. அவர் வந்து வேண்டாம் போகாத நேரம் திவ்யா அப்பயும் போய் வாங்கி கட்டிட்டு திரும்பி வந்து பிரஜின்ட்ட கேட்டாங்க, அவங்க அப்பா இறந்து இந்த மாசமாவே? அவங்க அப்பா இறந்து ஜனவரி மாசம் இல்லை. ஓ மேடம் புதுசாக ஏதோ ஒரு கண்டென்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை புருஷனே வந்து போட்டு விட்டாரு. இந்த மாதிரி ஒரு தேவையா தேவையா மேடம் உங்களுக்கு? ஒரு சைடு என்னன்னா காதல், இன்னொரு சைடு என்னன்னா கருமாந்திரம், இன்னொரு சைடு என்னன்னா வாண்டடா வந்து சோகம் சோகம், நான் சோகமா இருக்கேன், நான் சோகமா இருக்கேன். என்ன வேணும்? இல்லை என்ன வேணும்? சோகமா இருந்தா இருந்துட்டு போ. பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து உங்க அப்பா நினைச்சு சோகமா இருக்கேன்னா இருந்துட்டு போ, அதுக்கு மேல என்ன? இப்போ இந்த விக்கல் சீக்கிரம்கிட்ட வந்து ஆதிரை பேசிட்டு இருக்கும் சொன்னா, ஏன் அவ்வளோ மனசளவில் வந்து நீங்கள் ஒரு கொடுமைக்காரனா மாட்டீங்க? அப்படிதான் கொடுமைக்காரனா மாற முடியும், அப்படிதான் மாறுவான். சோகமா இருந்துட்டு போ, ஒரு வெங்காயம் கிடையாது. என்டர்டெயின் பண்ண முடியுமா? உள்ள எதையா பண்ண முடியுமா? எங்களை சிரிக்க வைக்க முடியுமா? ஜாலி பண்ண முடியுமா? பண்ணு. உங்க அப்பா பத்தி யோசியா இருந்தா வெளியே போய் யோசி.